வணக்கம் நேயர்களே, கோவையிலிருந்து கோவிந்தராஜ் பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த அதிர்ஷ்ட கல் எந்த அதிர்ஷ்ட கல் யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் டாபிக்கு. உங்களுக்கு யோகம் வேணுமா, உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேணுமா, தோஷம் இல்லாமல் இருக்கணுமா, தோஷத்தோட இருக்கணுமா அப்படிங்கிறத வந்து அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து புதுசாக வந்து ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வர்றோம் அப்படின்னு சொன்னா எல்லாரும் சொன்னதவே நம்ம சொல்லக்கூடாது. ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வந்து கரெக்டாக கொடுத்துட்டா அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு சேஞ்சஸ் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ இந்த லைவ்ல வந்து கிரகங்களை பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த கல்லு போட்டா யோகம் கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி டாபிக்கா பேசுறோம். நீங்க உடனே வந்து இதுதான் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இது வந்து நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் ஆக்டிவேஷனை வந்து ஏற்படுத்துறோம். ஒரு கிரகங்க வந்து என்ன, தனுசுங்கிறது குருவுடைய வீடு, தனுசு மீனம் குருவோட வீடு, கனக புஷ்ப ராகம், இந்த கல்லு நீங்க போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, போட்டிருப்பீங்க. என்னுடைய இது என்ன அப்படின்னு சொன்னா, கல்லு கிரகங்களுக்கு பவர் உண்டு, அதே மாதிரி கல்லுக்கும் பவர் உண்டு. நமக்கு நவரத்ன கல்லு போடணுமா வேணாமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம வந்து ராசி பிரகாரம் ஜாதக பிரகாரம் போட்டிருப்போம், நம்ம அந்த கல் அந்த கிரகத்துடைய பாதிப்புல தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ராசிங்கிறது என்ன, நட்சத்திரம் எங்கன்னா, தசைங்கிறது எல்லாம் நம்மளை இயக்கக்கூடியது தான். ஆனா ஜாதகத்துல வந்து நம்ம எழுதியிருப்போம் இல்லைங்களா, நம்மளை எழுதுறது தான் ஜாதகம். அதே தான் நம்ம உயிரும் லக்கணங்கிற மாதிரி நம்ம எழுதுறதுன்னா ஜாதகம். அதையும் மீறி கிரகங்கள் மறைமுகமா நம்ம உடல் ரீதியாவே நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும். அதனாலதான் கிரகங்களுக்கு நவரத்ன கிரகத்துடைய கல் போ கிரகத்துடைய தோஷம் நமக்கு இருக்குதா, நவரத்ன கல் நமக்கு தேவைதானா அப்படிங்கிறது நிறைய நம்ம ஆய்வு செஞ்சிருக்கிறோம். இப்ப நம்ம வந்து நிறைய நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே வர்றோம். ராசி பிரகாரம் கோயிலுக்கு போறோம், நட்சத்திர பிரகாரம் கோயிலுக்கு போறோம், தசை பிரகாரம் கோயிலுக்கு போறோம். ஏதாவது நடந்திருக்குதான்னு கேட்டா யாரும் ஒண்ணுமே சொல்றது கிடையாது. அப்படியே தான் இருப்பாங்க, யார்ட்டையும் எதையும் சொல்றது இல்லை. இது நடந்திருக்கு அது நடந்திருக்கு, யாராவது நடந்திருந்தா தானே சொல்லுவாங்க. நம்ம பொதுவா ஒரு கல் வாங்கி போடும்போது எப்படி நடந்திருக்கணும்னு எப்படி சொல்ல முடியும்? அதை சொல்ல மாட்டாங்க. இப்படி நிறையவே போய்கிட்டு இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்து உங்களுக்கு தேவைப்பட்டா மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. எதுக்காக சொல்றேன்னா, மக்களுக்கு ஒரு நன்மை செய்யணும். நம்மளை பொறுத்தவரையும் என்ன உண்டோ அதை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, அவ்வளவுதான். உண்மையை உண்மையா சொல்லணும். தேவை இருந்தா நீங்க வாங்கிக்கலாம், தேவை இல்லைன்னா விட்டுறலாம். அதுன்னு பார்த்தா தான் தெரியும். வந்து சும்மா பொத்தாம் பொதுவெல்லாம் நமக்கு யார்ட்டையும் வாங்குறது இல்லை. ஏன்னா இது வந்து கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட். அதனால ஆண்டவன் முன்னா தெய்வத்து முன்னாடி கரெக்டா நடந்தா தான் அது கரெக்டா இருக்குமே தவிர தவறா நடந்தா தவறா தான் போகும். அதனால யாரும் யார் மனசும் புண்படாத மாதிரி தான் நம்மளுடைய பேச்சு இருக்கும். நம்ம ஒருத்தவங்களுக்கு வழிகாட்டுதலாகவும் இருப்போம். யாருடைய மனசும் புண்படுத்துற மாதிரி இருக்காது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா லைக் பண்ணுங்க, இல்லைன்னா நோ ப்ராப்ளம். அதனால வந்து நம்ம இந்த கல்லை பத்தி சொல்லும்போது நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கனாலதான் நம்ம இந்த கல்லை பத்தி சொல்றோம். நம்ம ரொம்ப வருஷம் அதை ஆராய்ச்சி பண்ணி கொடுத்தா கரெக்டா இருக்குமா, இல்ல வேணாமா, எதனால அவங்களுக்கு இருக்கு, அவங்க அந்த கிரகத்தினால என்ன பாதிப்புல இருக்கிறாங்க, எதனால இருக்கிறாங்கிறது அப்படி சாட்டே கொடுத்துருவேன் நான். ஈஸியா தெரிஞ்சுக்கலாம் நமக்கு என்னென்ன கிரகங்களுடைய பாதிப்புல இருக்கிறோம், எந்த கிரகத்தினால இவ்வளவு நாள் தடங்களா இருக்கு, ஏன் சக்சஸ் ஆகல அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்ப நம்ம வந்து குழந்தைக்கு வந்து குழந்தை கிடைக்கலனாவே குருவை தான் சொல்லுவோம். குரு பார்த்தா தான் கோடி நன்மைம்போம். ஆனா அதே வந்து இப்ப குரு நம்மளை பார்த்திருக்கிறாரு, நமக்கு குரு திசை நடக்குது, நமக்கு குழந்தை கிடைக்கல அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த குரு பகவான்னால இருக்காது. மற்ற கிரகங்கள் சனி பகவானா இருக்கலாம், இல்ல செவ்வாய் பகவானா இருக்கலாம், இல்லைன்னா புதன் பகவான், இந்த மாதிரி ஏதாவது கிரகங்கள் வந்து தடையை ஏற்படுத்தியிருக்கும். இப்படி தடையை லாக் பண்ணி இருக்கும்போது நமக்கு அந்த கிரக பாதிப்புல இருந்து நம்ம வெளியில வராம இருப்போம். இப்படி எல்லாம் கிரகங்கள் வந்து நமக்கு தடையா இருக்கிறனாலதான் நமக்கு எந்த சூழ்நிலையிலும் வெளியில வர முடியாம லாக் ஆகி இருப்போம். இதெல்லாம் ஆய்வு செஞ்சு ஒருத்தங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனையில இருக்கிறாங்க, கிரக பிரச்சனையில இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையை வந்து எப்படி ரிலீஸ் பண்ணி கொண்டு வர்றது, அவங்களுக்கு எந்த நவரத்னம் கொடுத்தா அந்த கிரக தோஷத்துல இருந்து வெளியில வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்குறோம். இப்படித்தான் நம்ம நவரத்னங்களை தேர்வு செய்யணுமே தவிர ராசிப்படியோ நட்சத்திரப்படியோ போடுறதுனால எந்த விதமான மாற்றம் வந்துடாது. இப்ப நம்ம ஒரு கல் எடுக்கும்போது என்ன பண்ணுவோம், அந்த கல் ஒரிஜினல் கல்லான்னு உங்க முன்னாடியே செக் பண்ணுவோம். உங்களுக்கு அந்த கிரக தோஷம் தான் இருக்குதாங்கிறது நம்ம செக் பண்ணுவோம். உங்களுக்கு அந்த கல்ல தேவைதானாங்கிறதும் செக் பண்ணுவோம். உங்களுக்கு எத்தனை கேரட் தேவைப்படுதுங்கிறது செக் பண்ணுவோம். இதெல்லாம் செக் பண்ணி கொடுத்து தான் உங்களுக்கு ஒரு கஸ்டமருக்கு நம்ம நவரத்ன கல்லை பரிந்துரை பண்றோமே தவிர நம்ம பொதுவா வந்து இந்த கல் போட்டுக்குங்க அப்படின்லாம் சொல்றது கிடையாது. யார்ட்டையும் அப்படி வாங்குறதும் கிடையாது. ஏன்னா கிரகங்களுடைய பவர் அதிகமா இருக்கும். அது குரு பகவானுடைய பவர் எல்லாம் பயங்கரமா இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி குருவுடைய தசைய குருவுடைய புத்தி புத்திய நடந்துச்சுன்னா நான் ரொம்ப யோகத்தை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. யாராவது வந்து குரு திசையில குரு புத்தியில வந்து எனக்கு நல்ல யோகம் வந்திருக்குது, எனக்கு அமோகமா இருக்குன்னு யாராவது சொல்றாங்களா? யாரும் சொல்றது இல்லை. நம்ம வாய்மொழியா ஜாதக ரீதியா தான் நம்ம மீடியாவில பேசுறோமே தவிர எனக்கு குரு திசையில எனக்கு அபரிதமான குரு யோகத்தை கொடுத்துருச்சு, சுக்கிர திசையில அபரிதமான யோகத்தை கொடுத்துருச்சுன்னு யாரும் சொல்றது இல்லை. ஒரு பத்து பேர்த்துல ஒருத்தர் சொல்லுவாங்க, மற்றவங்களுக்கு அதை தெரியறது இல்லை, அதனால அவங்க சொல்றது இல்லை. அவங்களுக்கு அந்த யோகம்னு இருந்தா பாசிட்டிவ்னு யோகங்கிறது என்ன, பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் தான் யோகம். பாசிட்டிவ்னா என்ன? கிரகங்கள் இயக்கங்கள் கரெக்டா இருக்கு, அப்ப இவங்க என்னைக்கா இருந்தாலும் ஜெயிப்பாங்க, அதுதான் பாசிட்டிவ். நெகட்டிவ்ங்கிறது என்ன? ஏதோ கிரகங்களை தடை ஏற்படுத்துது, அதனால இவங்களுக்கு அந்த யோகம் கிடைக்காம இருக்குது, அதுதான் நெகட்டிவ், அதுதான் தோஷம். இதை எதுன்னு கண்டுபிடிச்சு அதை ஆக்டிவேஷன் பண்ணுனா தான் அது கரெக்டா நடக்கும். கிரகங்கள் வந்து உடல் ரீதியாகவும் பாதிப்பை கொடுக்கும், அதே மாதிரி பெயர்ச்சி மூலமாகவும் பாதிப்பை கொடுக்கும். இப்ப வந்து குரு வந்து நாலாம் இடமா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் இந்த மாதிரி எல்லாம் யோகத்தை கொடுக்குங்கிறது பொதுவான கருத்து. இது எல்லாரும் சொல்லக்கூடியவர் தான். குரு வந்து ரெண்டுல இருந்தா நல்லா இருக்கும், மூணுல இருந்தா நல்லா இருக்கும், ஏழுல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகத்தை வச்சு கணிப்பு. இதெல்லாம் பொது பொதுவான விஷயத்தை சொல்றாங்க. அந்த பொதுவான விஷயத்தை எடுத்துக்கிட்டே நம்ம இருக்கிறோம். அதை மீறியும் அந்த கிரகங்களை மீறியும் நம்ம உடம்புல வந்து கிரகங்கள் நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும் அப்படிங்கிறது யாரும் கண்டுபிடிக்கல. அதை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த மாதிரி எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சுதான் கிரகங்களை வந்து எப்படி பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்றது அப்படிங்கிறத வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி காமிச்சு நவரத்ன கல்லை தேர்வு செய்யறோம். அப்படி கிரகங்களால பாதிப்பு இருந்தா மட்டுமே நீங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு நவரத்னங்கள் தேவை இருந்தால் மட்டுமே நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம இப்போ தேவையில்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு ஆராய்ச்சி இருக்கும். அது என்னுடைய ஆராய்ச்சியில வந்து நான் எப்படி எப்படி கிரகங்கள் இருக்கு, எந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இப்ப நம்ம வந்து ஒரு கிரகங்கள் பாதிப்பு இருக்குன்னா எப்ப எப்படி எந்த நேரம் எந்த நேரத்தை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஷார்ட் போட்டு கொடுத்துருவேன். அதை நீங்க இது லேப்டாப் மாதிரி கையில செல்லே நீங்க அடிச்சு பார்த்தா இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறத முதற்கொண்டு எல்லாம் கொடுத்துருவேன். அப்படிங்கும்போது நீங்க பெயர்ச்சிகள் மாறி கிரகங்கள் குரு வந்து நல்ல இடத்துல இல்லைன்னாலும் அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம அந்த டயத்தை எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல வரும்போது நம்ம டயத்தை வந்து நம்ம மென்ஷன் பண்ணி அந்த டயத்தை வந்து அவாய்ட் பண்றோமோ அந்தந்த நேரத்துல நம்ம ஈஸியா தப்பிச்சுக்கலாம். இப்ப இன்னைக்கு இருபத்தி நாலு நேரம் இருபத்தி நாலு நேரத்துல இப்ப என்ன ஓர ஓடுது, இப்ப செவ்வாய் பகவானோட ஓர ஓடுது. இப்ப செவ்வாயோட ஓரையில வந்து நமக்கு அது ஓகே ஆகுதா ஓகே ஆகலையா, செவ்வாய் ஓரையில பிரச்சனை வருதா, அப்ப அந்த ஒரு மணி நேரத்தை வந்து ஈஸியா நம்ம எப்படி ரிமெண்ட் பண்ணலாம், அந்த ஓரையில இருந்து எப்படி வெளியில வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருவேன். அப்ப ஒரு நாளைக்கு வந்து ஓ ஏழு கிரகங்களுடைய இயக்கம் இருந்துகிட்டே இருபத்தி நாலு மணி நேரம் இயக்கம் இருந்துகிட்டே இருக்கும்போது எந்த கிரகத்தோட நெகட்டிவ் இயக்கம் நம்ம இருக்குதோ அதை கண்டுபிடிச்சு அந்த நேரத்தை வந்து நம்ம அவாய்ட் பண்ணி ஈஸியா வெளியில வர முடியும். அப்படியெல்லாம் வரும்போது கிரக பாதிப்புல இருந்து அழகா நம்ம ஜெயிச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாம் வந்து கிரகங்களை பத்தி நிறைய நான் ஆய்வு செஞ்சு யோகங்கள் எப்படி வரும், யோகத்தை எப்படி வர வைக்க முடியும், எப்படியான எப்படி நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய நம்ம வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அதனால வந்து கிரகங்கள் வந்து எங்கெங்க எப்படி எப்படி நம்மளுடைய ஆக்டிவேஷன் பாகுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மாதிரி கிரகங்களுடைய நகர்வு இருந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்க, பேசுங்க, இதை பத்தி டீட்டெயில்ஸ் சொல்றேன், கேட்டுக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் கொடுங்க, உங்களுக்கு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி நேயர்களே, வணக்கம்.